அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையுமே நம்ம முறையாக ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதுக்கு உண்டான ப்ராப்பர் டேட்டாவோட இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள 2500க்கு மேற்பட்டவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த 10 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாட்களுக்குள்ளே சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம்னு சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர் திரு KN Nehru ஐயா அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க ஒரு பேட்டியில். நம்ம அதை வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த அடுத்து 10 நாளைக்கு பிறகு நம்ம எந்த வீடியோவும் போடவே இல்லை. நம்மளுடைய பணிகள் ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் எப்போ சார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க, நீங்கள் எந்த வீடியோவுமே அப்லோட் பண்ணவே இல்லையே, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பல பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்கும்போது நம்ம சொல்கிற ஆன்சர் என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ப்ராப்பர் டேட்டா இல்லாமல் ஒரு ப்ராப்பர் சோர்ஸ் இல்லாமல் நம்ம வீடியோ போடக்கூடாதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் அஃபீஷியல் டேட்டா வரமே வீடியோ அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பல பேர் நம்மகிட்ட ஃபோன் பண்ணி, சார் எங்கள் குரூப்பில் வந்து 21ன்னு சொல்கிறாங்க, நம்ம அந்த லாஸ்ட்டாக நீங்கள் போட்ட வீடியோ கீழேயே 21/7 அப்பாயின்மெண்ட்டாக தரப்போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் 25ன்னு சொன்னாங்க, அப்புறம் சில குரூப்புகளில் வந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்குங்கிறாங்க, சில குரூப்பில் வந்து ஜூலை லாஸ்ட் வீக்குங்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதாக போட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் எதையுமே அப்லோடு பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ உங்களுடைய இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் வீடியோ அப்லோடு பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, அப்போ நம்மளும் கமெண்ட்லாம் படிக்கும்போது சும்மா நம்மளும் பேருக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு இந்த மாத கடைசியில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இந்த மாதத்துக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை, அடுத்த மாதத்துக்கு தாண்டாது அப்படின்னு நான் சொல்லிட்டோம். அடுத்த மாதத்துக்கு போகாது, இந்த மாதத்துக்குள்ளே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. மிக விரைவில் அதுக்கு உண்டான எல்லா வேலைகளையுமே டிபார்ட்மெண்ட் மூவ் பண்ணுறாங்க. அதனால் யாரும் ஒன்றும் பயப்பட வேணாம், திரும்ப எந்த வழக்கும் எதுவும் வராது. கண்டிப்பாக ஜூலை மாதத்து முடிவதுக்குள்ளேயே இந்த 2500க்கு மேற்பட்டவங்களுக்கான அழைப்பாணையை கொடுத்துருவாங்க அப்படின்னு நாம் தெளிவாக இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். எங்ககிட்ட யார் ஃபோனில் பேசினாலும் அவங்களுக்கு நான் வந்து இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும்.
இப்படி உள்ள சூழ்நிலையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த MAWS மூலமாக தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு 28ஆம் தேதி திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமை நம்மளுடைய தமிழ்நாடு சிஎம் அவர்கள் தலைமையில் அழைப்பாணை தங்க போகிறாங்க. புரிஞ்சுங்களா? அப்போ 28/7/25 அன்னைக்கு சென்னையில் எல்லாரையும் வர வச்சு நம்மளுடைய சிஎம் அவர்கள் கையால் இந்த டிபார்ட்மெண்ட்டுடைய டைரக்டர், அமைச்சர், அப்புறம் இன்னும் பலர் முன்னிலையில் ஒரு பிரம்மாண்டமான விழாவாக செலக்ட் பண்ணி இது பண்ண போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு வேலைவாய்ப்பு எடுத்து நாங்கள் முடிச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து பப்ளிக் இன்ஃபார்ம் பண்ண போகிறனால எல்லாரையும் கூப்பிட்டு சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ண போகிறாங்க. அதுக்கு யாரெல்லாம் இந்த காலி பணியிடங்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாக ஃபில்லப் பண்ண போகிறாங்களோ அவங்க எங்கே ஒர்க் பண்ண போகிறாங்களோ அந்த சம்மந்தப்பட்ட நகராட்சி மாநகராட்சி இருக்குது இல்லைங்களா, அங்கே ஒரு நியமனக்குழு என்ன பண்ணிருக்காங்கங்க, அவங்க ஒரு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த நியமனக்குழு அவங்களுடைய ஒப்புதல் இருக்கு இல்லையா, அந்த ஒப்புதல் வந்து 21/7/25 இன்னைக்கு அவங்ககிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு, அதாவது ஒவ்வொரு நகராட்சியும் மாநகராட்சியிலையும் உள்ள தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்த கேண்டிடேட்டோட அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணக்கூடிய பணிகளை ஒவ்வொரு நகராட்சி மாநகராட்சியில் உள்ள நியமனக்குழு மூலமாக இன்னைக்கு ஒப்புதல் பெறப்பட்டு தனிநபர் மூலமாக, ஓகேங்களா, தனிநபர் மூலமானா அந்த ஆஃபீஸ்லேருந்து தனிநபர் மூலமாக உரிய நியமன ஆணைகள் 22/7/25 அன்று, அதாவது நாளை, நகராட்சி நிர்வாக இயக்குநர் அலுவலகத்தில் பெறப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? அப்போ 22/7/25 அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அந்த உரிய நியமன ஆணைகள் தனிநபர் மூலமாக அப்படின்னா அந்த ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் என்ன பண்ணணும், நிர்வாக இயக்குநருக்கு வந்து நகராட்சி நிர்வாக இயக்குநருக்கு வந்து அவங்க அலுவலகத்தில் வந்து பெறப்படுவதை என்ன பண்ணணும், உறுதி பண்ணுங்கிறாங்க. உறுதி பண்ண பிறகு அவங்களுக்கு மேலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் 28/7/25 அன்று பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் வரை மாநகராட்சிகள் நகராட்சி தொடர்பான அனைத்து பணிகளையும் மேலே கண்டவாறு பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளபடி சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ நமக்கு ஒன்று கன்ஃபார்ம் ஆகுது, என்னது, 28/7/25 அன்னைக்கு தேர்வு செய்யப்பட்ட AE, JE, JDO, overseer, TA, sanitary inspector அப்படின்னு, அப்புறம் வந்து மற்ற அனைத்து பதவிகளுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வழங்க போகிறாங்க. அவங்களுக்காக ஒவ்வொரு நகராட்சி மாநகராட்சிகளில் உள்ள அந்த காலி பணியிடங்களை யாரெல்லாம் அந்த வேக்கன்சியை ஃபில்லப் பண்ண போகிறதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட இந்த நகராட்சி மாநகராட்சியில் உள்ள நியமன குழுவோட ஒப்புதல் இன்னைக்கு பெறப்பட்டு தனிநபர் மூலமாக உரிய நியமன ஆணைகளை 22/7 வந்து நம்மளுடைய நிர்வாக இயக்குனர் அவர்களுக்கு அவங்கள அலுவலகத்தில் பெறப்படுவதை உறுதி பண்ணணுங்கிறாங்க. அப்போ சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லேருந்து நியமனக்குழுவோட ஒப்புதல் பெறப்பட்டு அவங்க டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து உரிய நியமன ஆணைகள் பெறப்படுவதை இவங்க போய் என்ன பண்ணணும், இவங்க போய் உறுதி பண்ணணும். உறுதி பண்ண பிறகு அவங்களுக்கு 28ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் ஆர்டரை சிஎம் தலைமையில் கொடுக்க போகிறாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம வந்து வீடியோ போட்டோம்னா கன்ஃபார்மாக இருக்கணும். ஸோ 28 கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டரு கொடுக்க போகிறாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு இது. நம்ம சும்மா ஒரு வீடியோ வந்து நாளைக்கு தர போகிறாங்க, இந்த வாரம் கொடுப்பாங்கன்னு சொல்லி வீடியோ போடலாம். அந்த வாரம் முடியும் போது இந்த வாரம் இல்லை, ஒர்க் இன்னும் முடியலை, அதனால் இந்த வாரம் கடந்து போகுது அப்படின்னு நம்ம சமாளித்து வீடியோ போடலாம். நீங்களும் பார்ப்பீங்க. அது நமக்கு இஷ்டம் இல்லை. நம்ம வந்து ஒரு வீடியோ போடுறோம்னா அது ப்ராப்பர் டேட்டாவாக இருக்கணும், அது அஃபீஷியலாக கன்ஃபார்மாக இருக்கணும். இல்லாட்டி போடணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஒரு மேட்ரு கன்ஃபார்மாக நமக்கு கிடைக்கிதுன்னா வீடியோ போடலாம், இல்லாட்டி நம்ம போடணுன்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? அதனால் 28ஆம் தேதி சிஎம் தலைமையில் தேர்வு செய்யப்பட்ட அனைவருக்கும் அழைப்பு நியமன ஆணை வழங்க போகிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் எல்லோரும் ஃப்ரீயாக இருங்க, நிம்மதியாக இருங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, பண்ணாதவங்க, இந்த தேர்வுகளில் வந்து தேர்ச்சி பெற்றவங்க, எனக்கு இவ்வளோ நாள் ஃபோன் பண்ணி பேசின அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள். ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.